வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். முருங்கைப்பூ முருங்கைக்கீரை சாதம் இட்லிக்கு சூப்பராக அருமையாக ஒரு பொடி தாங்க தயார் செய்யலாம். இதற்கு தேவையானது துவரம் பருப்பு அரை கப்பு, கடலப்பருப்பு அரை கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு, அடுத்து வந்து உளுந்தம்பருப்பு அரை கப்பு, பச்சை பயிறு அரை கப்பு, அடுத்து வந்து வேர்க்கடலை கால் கப்பு, உடச்சக்கடலை கால் கப்பு. எல்லாத்தையும் தனித்தனியாக வேர்க்கடலையும் பச்சை ப பயிரும் தனியாக வறுத்துக்கோங்க. மற்றதை பருப்பு வகையெல்லாம் தனியாக போட்டு வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை வறுபட நேரமாகும். எல்லாத்தையும் வறுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். கீரை கீரை பூ வந்து நல்லா ஒரு கப்பு இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா அளந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அரை கப்பு கீரை, அரை கப்பு வந்து பூ, கீரை பூ. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா நம்ம வறுத்து தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். கீரை முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை பூ சாதத்துலேயும் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். நெய் கொஞ்சம் சேர்த்து சாதத்தில் உப்பு சேர்த்து மிளகு நாலு மிளகை நுணுக்கி போட்டு நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம். நான் இந்த பொடி வறுக்கும் போதே நான் மிளகு வந்து ஒரு ஸ்பூன் மிளகும் இதில் சேர்த்துட்டேன். இதை பாருங்கள், இப்போ வேர்க்கடலை உடச்சக்கடலை வறுத்துட்டு இருக்கேன். கர்ப்பிணி பெண்களுக்கு முருங்கைக்கீரை பொடி வந்து நிறைய சத்துக்கள் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, கீரையோட அளவு அதிகமாக இருக்கும். சில கீரையில் வந்து கசப்பு இருக்கும், சில கீரையில் இனிப்பு இருக்கும். நான் வச்சுருக்க இந்த கீரை முருங்கைக்கீரை கீரை பூவில் வந்து கொஞ்சம் கசப்பு இருக்குது. இதை நல்லா அலம்பி ஈரம் போக நல்லா ஒரு துணியில் ஒல உணர போட்டுட்டு நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போது வறுத்து தனித்தனியாக நல்லா தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நான் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். வறுத்து தட்டில் சேர்த்து ஆற விட்டுருக்கேன். இதில் வந்து முக்கியமாக ஒரு பொருள் வந்து தனி மிளகாய் தூள், அது வந்து ஒரு கால் கப்பு எடுத்துக்கோங்க. அதோட பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூனு. எல்லாத்தையும் சேர்த்து பருப்புகளை வந்து முதல்ல அரை அரைச்சிக்கோங்க. அப்புறம் வறுப்பட்ட கீரையை அரைச்சிக்க. முருங்கைப்பூ முருங்கைக்கீரையை நல்லா வ வதக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் தனியாக அரைச்சிக்கணும். தனியாக அரைக்கும் போது கொஞ்சம் திப்பி திப்பாக இருக்கும். திருப்பியும் அதை வடைச்சட்டியில் கொட்டி நல்லா வறுப்பட்டுட்டு திருப்பியும் வந்து நீங்கள் வ மிக்சி ஜாரில் பருப்போடு சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ நான் அப்படி தான் அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சோன்னே கொஞ்சம் திப்பி திப்பின்ட்டு இருந்தது. அதை மறுபடியும் நல்லா வறுத்துட்டு ஈரம் போக திருப்பியும் வறுப்பட்டுட்டு திருப்பியும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பொடியோடு இந்த பொடியை இந்த முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை பூ இதை ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்கலாம். சூப்பராக அருமையாக முருங்கைக்கீரை முருங்கைப்பூ பொடி ரெடி. இந்த கீரை கொஞ்சம் கசக்கும் என்பதனால் நான் கீரையோட அளவை வந்து நான் குறைச்சி சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொடி அரைக்கும் போது கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. நன்றி.